போன வாரம் வந்து நம்ம சேனலில் வாழைக்காடு மண்ணணைத்தல் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கடைசியாக நான் சொல்லியிருப்பேன், நரிப்பயிர் விதைக்கிறோம் இடையில வந்து அப்படின்னு. இப்போ பாருங்கள், ஒரு வாரம் ஆச்சு நம்ம நரிப்பயிர் விதைச்சி. செடியெல்லாம் எப்படி முளைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. வள வள வளர்ந்து முளைச்சிருக்கு. பாத்தி பூராவும் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வரப்பு மேலே முளைச்சிருக்கு. நான் மழை பெஞ்சதுனால இது வந்து அளவாக இருக்கும். ஏன்னா இது வந்து கொடி மாதிரி படர்றது. இதை விட அதை அடர்த்தியாக விதைச்சோம்னா வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா வளராது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் இது கொடி படரும் போது நல்லா புல் வந்து முளைக்கிறதுக்கு இல்லாமல் அதெல்லாம் வந்து கீழேயே இழுத்து பிடிச்சிரும். இது கொடியாக படர்ந்து அதனால் வந்து நம்ம வாழைக்கு தான் நல்லது. களையிலேருந்து இதையே காப்பாற்றலாம். அதனால் நம்ம 1 கிலோ பயிர் வாங்கி விதைச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 10 சென்ட் காடுக்கு விதைச்சிருப்போம். பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நரிப்பயிர் முளைச்சிருச்சு. இனி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆட்டுக்கு வந்து தீனும் போட்டுக்கலாம், இதவே தீவனமாக. அது போக களை எடுக்கிறது, களைக்கொல்லி வாங்குறது இதெல்லாம் நமக்கு மிச்சமாகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.